சம்பந்தப்பா ஒரு தடவை Kamarajar ஐயாவை பார்க்க வீட்டுக்கு வரார். அப்போ வைரவன் அவரை பார்த்து பேசிகிட்டு இருக்கிறார். ஐயா உங்களை ரொம்ப பெருமையாக சொன்னாங்க, ஜாம்பஜார் தொகுதியில் நீங்கள் மக்களுக்கு ரொம்ப அழகாக சேவை பண்ணுறதா சொன்னாங்க Kamarajar ஐயா, உங்களோட சேவைக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொன்னார் வைரவன். அதுக்கு நம்ம சம்பந்தப்பா என்ன சொன்னார் தெரியுமா? எல்லாம் Kamarajar ஐயா கிட்டேருந்து படித்தது தான். ஐயாவை பார்த்து பார்த்து வளர்ந்தவனா. ஐயா என்ன பண்ணுறாங்க, மக்களுக்கு எப்படி சேவை பண்ணுறாங்க, எப்படி எளிமையான வாழ்க்கை வாழ்கிறாங்க, மக்களுக்கு தேவையான விஷயங்களை மக்களை நேரடியாக எப்படி தெரிஞ்சுக்கிறாங்க பார்த்து, இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் ஐயாவை பார்த்து தான் நான் கற்றுக்கிட்டேன். ஒவ்வொரு வேலையும் எவ்வளவு சீக்கிரமாக முடிக்கணும், ஒரு மக்கள் நம்மக்கிட்ட குறை சொன்னால் அந்த குறையை எத்தனை மணி நேரத்துக்குள்ளே முடிக்கணும். Kamarajar ஐயா அதிகபட்சமாக 24 மணி நேரத்தில் அந்த மக்களோட குறைகளை தீர்க்கிறாங்க. நானும் அப்படி தான். ஆனால் அந்தளவுக்கு வேகமாக என்னால் முடியல, முயற்சி பண்ணுறேன். மக்களோட குறைகளை ஈஸியாக என்னால் தீர்க்க முடிஞ்சுது. Kamarajar ஐயா போல் சுத்த கரம் உள்ளவனா வாழணும்னு ஆசைப்பட்டேன். இன்னைக்கு வரைக்கும் கடவுள் புண்ணியத்தில் Kamarajar ஐயாவோட உதவியோட எல்லாம் நல்லபடியாக நடக்குது. Kamarajar ஐயா எனக்கெல்லாம் அரசியல் கடவுள். Kamarajar ஐயா எனக்கு அரசியல் குரு. இவரை மாதிரி ஒருத்தரை ஃபாலோ பண்ணுறதுனால தான் என்னால் ஏதோ சில பணிகள் பண்ண முடியுது. Kamarajar ஐயாவை கம்பேர் பண்ணுற அளவுக்கு நான் பெரிய ஆள் கிடையாது. ஆனால் ஏதோ ஒரு சில உதவிகளை மக்களுக்கு செய்கிறேன். அதனால மக்கள் எனக்கு மறுபடியும் வாக்களிக்கிறாங்க. இதுதான் என்னோட வெற்றியோட ரகசியம். Kamarajar ஐயா தான் என்னோட வெற்றிக்கு பின்னாடி இருக்கிறாங்க. எந்த ஆலோசனாலும் Kamarajar ஐயாட்ட கேட்டுவேன்னு சொன்னார். சம்பந்தப்பா ஒரு சிறந்த அரசியல்வாதி மட்டும் இல்லைங்க, Kamarajar ஐயாவோட ஒரு நல்ல நண்பரும் கூட.